என்னது இந்த ஹாப்பி இன்ஜின் பூஸ்டர் நம்ம பைக் இன்ஜினில் கலக்கிறப்ப பைக் மைலேஜ் அதிகமாகுது. அது எப்படின்னு டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். இப்போ கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னா முப்பதாயிரத்தி நானூற்றி முப்பது புள்ளி ரெண்டு கிலோமீட்டர் ஓடி இருக்கு. யூஸ்வலாக நம்ம பைக் பார்த்தீங்கன்னா ஐம்பது எம்எல்க்கு எவ்வளோ மைலேஜ் தருது அப்படி செக் பண்ணி பார்க்க போகிறோம். எவ்வளோ வந்துட்டு இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னா முப்பதாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஒன்று புள்ளி ஏழு, அதாவது ஐம்பது எம்எல்க்கு ஒன்றரை கிலோமீட்டர் வந்துட்டு ஓடி இருக்கு. அதாவது ஒரு லிட்டர் முப்பது கிலோமீட்டர் தருது. இப்போ நம்ம இந்த இன்ஜின் பூஸ்டரையும் ப்ளஸ் வந்துட்டு பெட்ரோலுக்கு சேவருக்கு ஒன்று கொடுத்து இதை நம்ம வந்துட்டு ஃபுல்லாகவே ஊற்றிடணும். அதுக்கு அடுத்த பெட்ரோல் சேவர் கொடுத்துருக்காங்க. அதை வந்துட்டு நம்ம வந்துட்டு பெட்ரோலில் ஊற்றணும். ஃபர்ஸ்ட் நம்ம இன்ஜினில் ஊற்றி ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கணும். பெட்ரோல் சேவர்னு தனியாக கொடுத்துருக்காங்க இன்னொரு பாட்டிலில். அதை நம்ம வந்துட்டு ஃபஸ்ட் டைம் வாங்குறதுனால ஒரு அஞ்சு சொட்டு ஊற்றணும். அடுத்த டைம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு லிட்டருக்கு ரெண்டு சொட்டு ஊற்றிட்டா போதும். இப்போ நம்ம வந்துட்டு ஐம்பது எம்எல் திரும்ப இந்த இன்ஜின் பூஸ்டரும் பெட்ரோல் சேவர் ஊற்றுனதுக்கப்புறம் எவ்வளோ மைலேஜ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படி செக் பண்ண டோட்டலாக ரெண்டு புள்ளி அஞ்சு கிலோமீட்டர் ஐம்பது எம்எல் தருது. அதாவது இது போட்டதுக்கு அப்புறமா ஒரு கிலோமீட்டர் எக்ஸஸ் ஆயிருக்கு. இப்போ ஒரு லிட்டருக்கு ஐம்பது கிலோமீட்டர் தருது. முப்பது கிலோமீட்டர், ஐம்பது கிலோமீட்டர், இருபது கிலோமீட்டர் எக்ஸஸ் ஆயிருக்கு. இதனால செலவு மிச்சமாகுது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனை தெரிய கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. நீங்கள் அதிகமாக வாங்கணும்னா ஆஃபர் உண்டு. கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆப் லிங்க் கொடுத்துருக்கேன். அதை இன்ஸ்டால் பண்ணி அது மூலமாகவும் வாங்கிக்கொள்ளலாம். CASH ON DELIVERY உண்டு. நன்றி மக்கள்.